السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய முப்பத்தி மூன்று வரையிலான வசனங்களை கடந்த வகுப்புகளிலே நாம் பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய வகுப்பிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்க நாடி அது தொடர்பாக மலக்குகளோடு அவன் உரையாடியதை, அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததை பற்றி நாம் பார்த்திருந்தோம். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுடப்பட்ட களிமண்ணிலிருந்து தன்னுடைய இரண்டு கரங்களால் படைத்ததாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்திலே அல்லாஹுடைய சிஃபாத்துகளில், அவனுடைய பண்பு தன்மைகளில் எவையெல்லாம் குர்ஆனிலே குறிப்பிடப்படுகின்றனவோ ஹதீஸிலே கூறப்படுகின்றனவோ அவற்றை உள்ளபடி நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அதற்கு வேறு விளக்கங்கள் நாம் சொல்லக்கூடாது, அல்லது அவற்றை மறுக்கக்கூடாது, அல்லது அவற்றுக்கு உதாரணம் சொல்லக்கூடாது, உவமானம் சொல்லக்கூடாது என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படையாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தன்னுடைய கரங்களால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் என்பதை நாம் நூறு வீதம் எந்த சந்தேகங்களும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கரங்கள் தொடர்பான ஆய்வுக்குள் நாம் போகக்கூடாது. கரங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதனால் பியதைய, என்னுடைய இரண்டு கரங்களாலும் படைத்தது என்று அல்லாஹ் தனக்கு இரண்டு கரங்கள் இருப்பதாக சொல்வதை நாம் அப்படியே ஈமான் கொள்ள வேண்டும். கரங்கள் என்று சொல்கிற போது எடுத்த எடுப்பில் மனிதனுடைய கரம் அல்லது மிருகங்களுடைய கரங்கள், கைகள் என்ற சிந்தனை வரும் என்பதனால் அதற்கு வலிந்து கஷ்டப்பட்டு தஅவீல் செய்வது, வேறு விளக்கம் கொடுப்பது என்பது தவறாகும், வழிகேடாகும். அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மனிதனை போன்று அல்லாஹுக்கு கைகள் இருக்கும் அல்லது வேறு படைப்புகள் போன்று அல்லாஹுக்கு கைகள் இருக்கும் என்று உவமானம் சொல்வது அல்லது இப்படி இருக்கும் என்று உதாரணம் சொல்வதும் கூடாது.
நாம் உள்ளதை உள்ளபடி நம்ப வேண்டும். குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது எவ்வாறு என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ சொல்லப்படாத காரணத்தினால் இது அல்லாஹோடு தொடர்பானது என்கிற வகையில் வந்ததோடு நிறுத்தி கொள்வதுதான் நேர்வழி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்கள் அவர்களுக்கு பொருட்களினுடைய பெயர்களை கற்றுக் கொடுத்து பிறகு மலக்குகளிடம் அந்த பொருட்களின் பெயர்களை கேட்டபோது அவற்றை அவர்கள் சொல்ல முடியாமல் தடுமாறி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தங்களுடைய பலவீனத்தை ஒத்துக்கொண்டதையெல்லாம் சென்ற வகுப்புகள் வகுப்பிலே நாம் சுட்டி காட்டியிருந்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொருட்களினுடைய அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அம்சங்களினுடைய பெயர்களை சொன்னபோது அல்லாஹ் அதை விலாவாரியாக மலக்குகளிடத்திலே சொல்லுகிறான். அலம் அகுல் லக்கும் இன்னி அஅலமு கைபஸ் ஸமாவாதி வல் அர்த் வ அஅலமு மா துபுதூன வ மா தக்துமூன். வானங்களின் பூமிகளின் மறைவான விஷயங்களை நான் அறிவேன் என்பதை உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டினான். நீங்கள் வெளிப்படுத்துகின்றவற்றை மறைத்து வைக்கின்றவற்றையும் நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று சொல்லி அல்லாஹுடைய அறிவின் விசாலத்தை ஆழத்தை அல்லாஹு தாலா அங்கே உணர்த்தி விட்டு அதற்கு பிறகு மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வ இத் குல்னா லில் மலாயிகத்தி. இது என்று சொன்னால் நேற்று சுட்டி காட்டியிருந்தோம். இது என்று வருகிற இடங்களிலெல்லாம் உத்குர் என்கிற சொல் மறைந்திருக்கும். அதாவது நபியை நினைவு கூறுங்கள் இது என்று நம்ம குர்ஆனில் ஓதும்போது ஆரம்பத்தில் வருகிற இடங்களிலே நினைவு கூறுங்கள் நினைவு கூறுங்கள் என்கிற அந்த அர்த்தத்தை அது தரும். இப்போ வயது குல்னா லில் மலாயிக்கத்தி, குல்னா என்றால் நாம் சொன்னோம், லில் மலாயிக்கா என்றால் மலக்குகளுக்கு, உஸ்ஜுதூ லி ஆதம், ஆதத்திற்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னோம் என்பதை நீ நிறைவு கூறுவீராக. ஃபசஜது சஜ், அவர்கள் எல்லோரும் சுஜூது செய்தார்கள். இல்லா இபிலீஸ், இபிலீஸை தவிர. அபா, அவன் மறுத்து, வஸ்தக்பர, பெருமை அடித்தான். வக்கான மினல் காஃபிரீன், அவன் காஃபிர்களில் உள்ளவனாக இருந்தான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சுட்டி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மலக்குகள் என்கிற படைப்பு மனிதர்களுக்கு முன்னாலேயே படைக்கப்பட்ட ஒரு படைப்பு என்பதை நாம் சுட்டி காட்டியிருந்தோம். அதே போல மலக்குகள் என்கிற படைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நூறு வீதம் கட்டுப்படக்கூடியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹுக்கு எக்காரணம் கொண்டும் மாறு செய்ய மாட்டார்கள். மலக்குகள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள்.
அவர்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். பெயர்கள் சொல்லப்பட்ட மலக்குகளை நாம் அவ்வாறே ஈமான் கொள்ள வேண்டும். பெயர்கள் சொல்லப்படாமல் அல்லாஹு தாலாவிடத்தில் நிறைய மலக்குகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நம்ப வேண்டும். அதே போல சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட மலக்குகள் பற்றி குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்படுகிறது. அவற்றையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உஸ்ஜுது லி ஆதம், ஆதத்திற்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று சொல்கிறான். ஃபசஜது, அவர்களும் சஜிதா செய்தார்கள். என்றால் மலக்குகளுடைய தன்மை, அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்வதில்லை, அல்லாஹ் சொல்வதை செய்வார்கள். இந்த இடத்திலே உஸ்ஜுது லி ஆதம் ஃபசஜது, சஜிதா செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அவர்கள் சஜிதா செய்தார்கள் என்று வருகிறது. இந்த சஜிதா எந்த வகையான சஜிதா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் சுஜூது செய்வதை, சஜிதா செய்வதை இரண்டாக பிரித்து தெளிவுபடுத்துகிறார்கள். ஒன்று சுஜூது அல்லது சஜிதத்து தக்ரீம், இன்னும் ஒன்று சுஜூது இபாதா அல்லது சஜிதத்து இபாதா. சஜிதத்து தக்ரீம் என்று சொன்னால் ஒருவரை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி செய்யக்கூடிய சஜிதாவாகும். அதனுடைய அமைப்பு நிலத்தில் நெற்றியை வைத்து செய்யக்கூடிய சஜிதா தான். ஆனால் அதனுடைய நோக்கம் இபாதத் அல்ல, அவரை வணங்குவதல்ல அதனுடைய நோக்கம். அதனுடைய நோக்கம் அவரை கண்ணியப்படுத்துவதாகும். இதற்கு இன்னும் ஒரு ஆதாரத்தை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடம் வந்து சொன்னார்கள், இன்னி ரஐது அஹத அஷர கௌகபா, நான் பதினோரு கோளங்களை கண்டேன். வஷ் வஷம்ச வல் கமர ரஐதுஹுமா லி சாஜிதின், சூரியனும் சந்திரனும் எனக்கு சுஜூது செய்வதையும் நான் பார்த்தேன் என்று அவர்கள் அந்த கனவில் கண்ட காட்சியை சொல்கிறார்கள். இப்போ இந்த சஜிதா என்பதும் கண்ணியத்திற்காக, ஒரு மரியாதைக்காக செய்யப்படக்கூடிய சஜிதாவாகும். அந்த அடிப்படையில் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு மலக்குகள் செய்த சஜிதா கண்ணியத்திற்கும் மரியாதைக்குமாக செய்யப்பட்ட சஜிதாவாகும். சுஜூத் இபாதா என்றால் அது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அவ்வாறு செய்யப்படக்கூடிய சஜிதாக்கள் ஷிர்காகும், ஷிர்குல் அக்பர் ஆகும். இதை நாம் தெளிவாக கிரகித்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ ஆதம் அலை இஸ்லாம் அவர்களுக்கு மலக்குகள் ஒரு கண்ணிய நிமித்தம், மரியாதை நிமித்தம் சஜிதா செய்தார்கள் என்றால் அது அல்லாஹ் அவர்களுக்கிட்ட கட்டளையினால் அவர்கள் செய்தார்கள். நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களை படைத்தவன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான் சஜிதா செய்ய சொல்லி, அவர்கள் சஜிதா செய்தார்கள்.
அல்லாஹ் சஜிதா செய்யக்கூடாது என்றால் செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மனிதர்கள் எக்காரணம் கொண்டும், அது மரியாதை நிமித்தமாக இருந்தாலும் சரி, இபாதத்துடைய நோக்கமாக இருந்தாலும் சரி, வேறு யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது என்பதை நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குகள் சஜிதா செய்வ செய்தது என்பது ஆரம்பத்தில் உள்ள ஒரு விஷயம். அல்லாஹ் அந்த நேரத்தில் கட்டளை இட்டதனால் அது செய்யப்பட்டதே தவிர அவர்களாக அது செய்யவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இப்போது ஒருவருக்கு மரியாதை நிமித்தம் சஜிதா செய்ய முடியுமா என்று கேட்டால் கூடாது. ஏனென்றால் சஹாபாக்கள் ஒரு பிரதேசத்திற்கு போய் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பிரதேசத்திலே உள்ள மக்கள் அவர்களுடைய மன்னர்களுக்கு சிரம் பணிந்து, அதாவது சுஜூது செய்து மரியாதை செய்வதை நாங்கள் பார்த்தோம், உங்களுக்கும் அவ்வாறு நாங்கள் மரியாதை செய்ய விரும்புகிறோம் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள், லவ் குந்து ஆமுரு அஹதன் அல்லது ஆமிரன் அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் ல அமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லிஸௌஜிஹா. ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு சுஜூது செய்ய முடியும் என்ற ஒரு நிலை இருந்திருந்தால் மனைவிமாருக்கு சொல்லியிருப்பேன், கணவன்மாருக்கு சுஜூது செய்யுங்கள் என்று. அப்ப அது முடியாது என்பதை இந்த ஹதீஸிலே மிக தெளிவாக அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள். எனவே ஏற்கனவே மலக்குகள் செய்த சஜிதா என்பது சிரம் பணிந்து மரியாதை நிமித்தம் செய்யப்பட்ட சஜிதாவாகும். அதுக்கு நம்ம வலிந்து வேறு விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப சிலர் கஷ்டப்படுகிறார்கள், இதுக்கு வேறு விளக்கம், அங்கே நிலத்தில் நெற்றி வைத்து சஜிதா செய்யப்படவில்லை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது புரிதலில் ஏற்படக்கூடிய குழப்பத்தின் விளைவாகும். நிச்சயமாக அவர்கள் சிரம் பணிந்துதான் சஜிதா செய்தார்கள். ஏன் செய்தார்கள்? அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு செய்தார்கள். அதனுடைய பின்னணியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வணங்குவது என்பது இருக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை செய்வது என்பது மட்டுமே இருந்தது. இப்போது நாம் அவ்வாறு சுஜூது செய்ய முடியுமா என்று கேட்டால் கூடாது, முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை விதித்து விட்டார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த இடத்திலே வைது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது என்று அல்லாஹு தஆலா சொல்வதிலிருந்து மலக்குகளை பார்த்து ஆதத்திற்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது சுஜூது செய்தார்கள் என்கிற இந்த இடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்தவர்களா மலக்குகள் சிறந்தவர்களா என்கிற ஒரு வாத பிரதிவாதம் உலமாக்கள் மத்தியிலே காணப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
இதிலே சில அறிஞர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்கிற அந்த ஒருவர் அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தவர் மலக்குகளை விட என்கிற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். முழு மனிதர்களையும் அதில் உள்ளடக்காமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அது குறிக்கும் என்கிறார்கள். இன்னும் ஒரு பகுதி உலமாக்கள் இல்லை, மலக்குகள் தான் சிறந்தவர்கள் என்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஆலம். இதில் நம்ம நேரடியான ஆதாரங்கள் இல்லாமல் ஆய்வுகள் செய்ய முடியாது. இரண்டாவதாக இதிலே எந்த ஒரு அமலும் தங்கியிருக்கவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாதத்திற்கு மலக்குகள் சஜிதா செய்தார்கள், இல்லா இபிலீச, இபிலிஸை தவிர. மலக்குகளை பார்த்து அல்லாஹு தாலா சுஜூது செய்யுமாறு சொல்லுகிறான். எல்லோ மலக்குகள் சுஜூது செய்தார்கள் இபிலிஸை தவிர என்றால் இந்த இடத்திலே இபிலிஸ் மலக்குகளில் உள்ள ஒருவன் என்கிற ஒரு கருத்து தோன்றுகிறது. ஆனால் அந்த கருத்து சரியானதா என்று கேட்டால் இல்லை, தவறானதாகும். இப்லீஸ் மலக்குகளை சார்ந்தவன் அல்ல. சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அவன் மலக்காக இருந்தான், சுஜூது செய்யாத காரணத்தினால் அவன் ஷைத்தானாக மாற்றப்பட்டான் என்று சொல்வார்கள். அது வலுவான ஆதாரம் உள்ள ஒரு கருத்து கிடையாது. ஏனென்றால் சூரா அல் கஹ்ஃபிலே, சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா தெளிவாகவே சொல்லுகிறான், இப்லீஸ் சுஜூது செய்ய மறுத்தான், கான மினல் ஜின்னி, அவன் ஜின்னினத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இப்லீஸ் என்பவன் மலக்குகளை சேர்ந்தவன் அல்ல, அவன் ஜின்னினத்தைச் சேர்ந்தவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சரியான உறுதியான வலுவான கருத்தாகும். அல்லாஹு தஆலா ஆலம். இந்த இப்லீஸ் அபா சுஜூது செய்ய மறுத்தான், வஸ்தக்பர பெருமை அடித்தான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடமும் நாம் சற்று நிதானமாக கவனமாக புரிய வேண்டிய ஒரு இடமாகும். என்றால் பெரிய ஒரு தர்பியா சார்ந்த ஒரு வழிகாட்டல் இதற்குள் நமக்கு இருக்கிறது. இந்த உலகத்தில் முதன் முதல் இடம்பெற்ற பாவம் என்றால் இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய மறுத்ததுதான். அல்லாஹுடைய கட்டளைக்கு அவன் மாறு செய்கிறான். ஆதத்திற்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது சுஜூது செய்ய மறுத்ததுதான் முதல் காரணம். மா மனஅக அன் தஸ்ஜுத இத் அமர்துக், மா மனஅக அல்லா தஸ்ஜுத இத் அமர்துக்.
நான் கட்டளையிட்ட போது செய்ய சுஜூது செய்யாமல் உன்னை தடுத்தது எது என்று அல்லாஹ் இப்லீஸிடம் கேட்டார். அப்ப இப்லீஸினுடைய பதில் என்னவென்றால், ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், ஆதத்தை நீ களிமண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய். இதுதான் பெருமையாகும். தன்னை உயர்வாக அவன் நினைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாழ்வாக அவன் கருதுகிறான். அதனால தான் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நான் என்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், என்னுடைய செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், இது பெருமையாகுமா என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். பெருமை என்பது பத்ருல் ஹக்கி வகம் துன்னாஸ், உண்மைகளை சத்தியத்தை ஏற்க மறுப்பது. ஒரு நல்ல தெளிவான ஒரு உண்மை இருக்கிறது, ஃபேக்ட், அது சொல்லப்படுகிற போது அதை ஏற்க மறுக்கக்கூடிய அந்த ஈகோ, அதுதான் பெருமையாகும். அதே போல மற்றவர்களை இழிவாக கருதுவதும் பெருமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமைக்கு வரைவிலக்கணம் சொன்னார். இதை தெளிவாக இப்லீஸினுடைய விஷயத்தில் நாம் பார்க்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய இரண்டு கரங்களாலும் படைத்திருக்கிறான். அல்லாஹ்வே சொல்லுகிறான், உஸ்ஜுது லி ஆதம், ஆதத்திற்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் இந்த இப்லீஸ் சொல்லுகிறான், நான் சுஜூது செய்ய மாட்டேன். ஏன் என்று கேட்டபோது, ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவனை களிமண்ணிலிருந்து படைத்தாய். அஸ்ஜுது லிமன் ஹலக்த தீனா, களிமண்ணிலிருந்து படைக்கப்பட்டவனுக்கு நான் சுஜூது செய்வதா என்று கேட்டான். நஅூது பில்லாஹ். அப்ப இந்த உலகத்தில் முதல் பாவம் நடந்தது, மன்னிக்க வேண்டும், அல்லாஹுடைய அந்த படைப்பில் முதலாவது பாவம் நடந்தது இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்ய மறுத்ததுதான். இந்த பாவம் நடப்பதற்கு காரணம் பெருமையாகும். எனவேதான் பெருமையை அல்லாஹ் தனக்குரிய போர்வையாக ஆக்கியிருக்கிறார். அதை வேறு யாராவது அணிந்து கொள்ள முயற்சி செய்தால் அவர்களை கடுமையாக தண்டிப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். அந்த வகையிலே தான் இப்லீஸை அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்திலிருந்து தூக்கி எறிகிறார். தன்னுடைய ரஜீம், ரஜீம் என்றால் தூக்கி எறியப்பட்டவன் என்பது அர்த்தமாகும். அவனுடைய அருளிலிருந்து அல்லாஹ் அவனுடைய அன்பு, கருணை, இரக்கம் என்கிற அந்த சிஃபத்துகளிலிருந்து அவனை தூக்கி எறிகிறார். அது மட்டுமல்ல, ஃபஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னக ரஜீம் வ இன்ன அலைக லஅனத இலா யௌமித்தீன். மறுமை நாள் வரைக்கும் அவனுக்கு அல்லாஹுடைய லஅனத் வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். அவனை இந்த இடத்திலே வக்கான மினல் காஃபிரீன், இவன் காஃபிர்களில் உள்ளவன் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறார். இப்ப பெருமை என்பது வந்ததனால் இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையில் இந்த பெருமை என்கிற பண்பை அவன் ஃபுல்லா தன்னிடமிருந்து அகற்றி விட வேண்டும். ஈமான் அதிகரிக்க அதிகரிக்க, மார்க்க கல்வி கூட கூட, ஏனைய விஷயங்களிலும் அந்தஸ்தும் உயர்வும் அதிகரிக்கிற போது அவனிடத்தில் பணிவு அதிகரிக்க வேண்டும். அதனால தான் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின் ஒரு நெற்கதிரை போன்றவன். ஆரம்ப நிலையில் அது நெல்லாக மாறுவதற்கு முன்னால் குடலை பருவம் என்று சொல்வார்கள். அந்த குடலை பருவத்திலே நெல்லை நெற்கதிரை பார்த்தீர்களாக இருந்தால் நிமிர்ந்து நிற்கும். ஆனால் அதை உணவாக பயன்படுத்த முடியாது, அதற்குள் நெல்லு கிடையாது, அரிசி கிடையாது. ஆனால் அந்த பயிரிலே நெற்கள் அதிகரிக்க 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 அது வளைந்து கொண்டே வரும். கடைசியிலே எந்த அளவுக்கு வெயிட்டான நெற்களை கொண்டதாக அந்த கதிர் மாறுகிறதோ அந்த அளவுக்கு அது நிலத்திலே பணிகிறது. இது போலதான் ஒரு முஃமினிடத்தில் ஈமான், தக்வா, இல்ம் என்பன அதிகரிக்க அதிகரிக்க பணிவும் அவனிடத்திலே அதிகரிக்கும் என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் கடுகளவும் பெருமை வந்து விடக்கூடாது. பெருமைண்டா என்ன? சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது. குர்ஆனில் வருகிறது என்றால் குர்ஆனில் வருகிறதா என்று கேட்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். ஹதீஸில் வருகிறது என்று சொன்னால் ஹதீஸில் வருகிறதா என்பதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டும், கட்டுப்பட வேண்டும். நான் செய்கிறேன், அதை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய கருத்தை விட்ரோ பண்ண வேண்டி ஏற்படும், சமுதாயத்தில் இதனால் எனக்கு பாதிப்புகள் ஏற்படும், அல்லது அந்த இடத்தில் நான் இழிவடைய வேண்டி ஏற்படும் என்றெல்லாம் நினைத்து நியாயப்படுத்தல் முயற்சியில் ஒருவன் ஈடுபடுகிறான் என்றால், குர்ஆனில் ஹதீஸில் சொல்லப்பட்ட உண்மைகளுக்கு மாற்றமாக தன்னுடைய நிலைப்பாட்டை ஒருவன் நியாயப்படுத்த முயற்சிகிறான் என்றால் அவனிடத்தில் இப்லீசியத் இருக்கிறது, அவனிடத்தில் பெருமை இருக்கிறது. அதே போல அல்லாஹ் என்னை தோற்றத்தில் அழகானவனாக படைத்திருக்கிறான், எனக்கு நிறைய பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், பெரிய பதவிகளை தந்திருக்கிறான், நிறைய வசதிகளை தந்திருக்கிறான் என்பதற்காக தோற்றத்தில் என்னை விட குறைவானவன் என்று நான் நினைக்கிற, பொருளாதாரத்தில் என்னை விட குறைவானவனாக இருக்கிறான் என்று நினைக்கிற, அந்தஸ்தில் என்னை விட குறைவானவனாக இருக்கிறான் என்று நினைக்கிறவர்களை நான் செகண்டாக கருதினால், அவர்களுக்கு சலாம் சொல்வதற்கு சங்கடப்படுகிறது என்னுடைய மனது என்று சொன்னால், அவர்களோடு உட்காருவதற்கு எனக்கு மனம் இடம் தரவில்லை என்றால், அவர்களுடைய அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு எனக்கு இடம் தரவில்லை என்றால், அவர்களுடைய வீட்டுக்கு போவதற்கு என்னுடைய மனம் இடம் தரவில்லை என்றால், என்னிடத்திலே பெருமை இருக்கிறது என்பது அர்த்தமாகும். நவுதுபில்லா. அதுதான் அல் கிப்ரு பத்ருல் ஹக்கி வகம் துன்னாஸ். பெருமை என்பது சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் மனிதர்களை இழிவாக கருதுவதும். மனிதர்கள் எல்லோரும் ஒன்றுதான். எல்லோருக்கும் சில முக்கியமான உறுப்புகள் இருக்கின்றன. மூளை, இதயம், ஈரல், கிட்னி போன்ற. இது செயலிழந்தால் அவுட். அது யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு கோடீஸ்வரன், மா மன்னன், வெள்ளையன், பொருளாதாரம் நிறைய கொடுக்கப்பட்டவன், அதிகாரம் கொடுக்கப்பட்டவன், கல்வி, யாராக இருந்தாலும் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் மூளையை கொடுத்திருக்கிறான், எல்லோருக்கும் இதயத்தை கொடுத்திருக்கிறான், எல்லோருக்கும் ஈரலை கொடுத்திருக்கிறான், எல்லோருக்கும் கிட்னியை கொடுத்திருக்கிறான், எல்லோருடைய உடம்பிலும் இரத்தத்தை வைத்திருக்கிறான். பார்த்தால் எல்லோருடைய இரத்தமும் சிவப்பாகவே இருக்கும். எனவே வித்தியாசம் கிடையாது. சோதனை இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், லா ஃபத்ல லி அரபி அலா அஜமி வலா லி அஜமி அலா அரபி. வெள்ளையனை விட கருப்பவன் சிறந்தவனோ, சிற கருப்பனை விட வெள்ளையன் சிறந்தவனோ, அரபியை விட அஜமி சிறந்தவனோ, அஜமியை விட அரபி சிறந்தவனோ கிடையாது. அல்லாஹுடைய பார்வையில் சிறந்தவன் என்று சொன்னால் யாரிடத்தில் தக்குவா இருக்கிறதோ, யாருடைய உள்ளம் பண்பட்டிருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கிறதோ அவன்தான் சிறந்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹும் குர்ஆனிலே இதை பொதுவாக இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களிடத்தில் கண்ணியமானவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள், தக்குவா உள்ளவர்கள் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வசனம், அதாவது முப்பத்தி நான்காவது வசனம், பல கருத்துக்களையும் பல தகவல்களையும் உள்ளடக்கிய நமக்கு மிகப்பெரிய ஒரு தர்பியாவாக அமையக்கூடிய ஒரு வசனமாக இருக்கிறது. இந்த வசனத்தை நாம் ஏனைய வசனங்களைப் போன்று புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.